வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா நின்னுக்கிட்டு இருக்க சோழன் கெஞ்சுறாரு. ஏங்க வேணாங்க, போகாதீங்க, ப்ளீஸுங்க, ஏங்க ப்ளீஸுங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க நிலா குனிஞ்சு பேக் எடுக்கிறாங்க. அவரு போகாதீங்க போகாதீங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க நிலா குடுப்பா, நானும் உன் கூட வரேன்ப்பா அப்படின்னு சேரன் நடக்க, அண்ணே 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 போக வேணான்னு சொல்லுனே, போவேணான்னு சொல்லுனே அப்படின்னு கெஞ்ச அவரு கண்டுக்கவே இல்லாம போயிட்டு இருக்காரு. டேய் பாண்டி, நீயாவது சொல்லுடா, அவங்கள போக வேணான்னு சொல்லுடா, ப்ளீஸ்டா, போக வேணான்னு சொல்லுடா அப்படின்னு சோழன் கெஞ்ச பாண்டியன் கிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லை. மறுபடியும் வர்றவர் நிலாவோட பேக்கை பிடிச்சிட்டு ஏங்க ஏங்க போகாதீங்க ப்ளீஸுங்க அப்படின்னு பையன் வாங்கிக்க, ஏங்க என்ன பண்றீங்க, கொடுங்க கொடுங்க, இது வரைக்கும் நடந்ததே போதும், தயவு செஞ்சு இனிமே டிராமா பண்ணாதீங்க அப்படின்னு நிலா கத்த, ஏங்க இல்ல அப்படின்னு அழுதுட்டு இருக்காரு. பல்லவன் கிட்ட வர்ற நிலா, பல்லவா நான் போறேன், நல்லா சாப்பிடு, தனியா இருக்காதடா, பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவரு அழுதுகிட்டே நிக்கிறாரு. நான் ஹாஸ்டல் போறேன்டா, ப்ளீஸ்டா, அழாதடா அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க பல்லவன் ரொம்பவே அழுது கண்ணு தண்ணியை தொடச்சிட்டே இருக்காரு. சொன்னா கேளு, அழாதன்னு அவங்க சொல்லிட்டு இருக்க வெளியே நடேசனும் ரொம்பவே வருத்தமா உட்கார்ந்துருக்காரு. ரெடியாகி வர்ற சேரன் நிலா போலாமான்னு சொல்ல, ஆ அப்படின்னு அவங்க பைய குனிஞ்சு எடுக்கிறாங்க. பேக்கை குடுமா அப்படின்னு அவர் வாங்கிக்க, ஏங்க ஏங்க அண்ணே ப்ளீஸ், ஏங்க அண்ணே அண்ணே சொல்லுண்ணே, ஏங்க ப்ளீஸ்ங்க, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேங்க, அண்ணே அண்ணே சொல்லுண்ணே, அண்ணே பாண்டி சொல்லுடா, ஏங்க அண்ணே அண்ணே போவேணான்னு சொல்லுண்ணே, ஏய் பாண்டி பல்லவா நீயாவது சொல்லுடா, பாண்டி சொல்லுடா அப்படின்னு சோழன் பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே வர வெளியே வர்ற நிலா நடேசனை ஒரு பார்வை பார்த்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சோழன் அவரை பார்த்துட்டு எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு பொறுமிட்டு இருக்க, அந்த இடத்துக்கு போய் ஆட்டோ பிடிச்சிக்கலாம் வாப்பா அப்படின்னு சேரன் கூட்டிட்டு போக, பாண்டி சொல்லுடா, போக வேணான்னு சொல்லுடா, ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே நிக்க நிலாவும் சேரனும் போய்கிட்டே இருக்காங்க. சோழன் நடேசனை கொலவெறியோட பார்த்துட்டு இருக்காரு. போற நிலா கொஞ்ச தூரம் போய் திரும்பி பார்க்க பல்லவன் கண்ணீரோடையும் பாண்டியன் வருத்தத்தோடையும் நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆட்டோல போக சேரன் அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்காரு. நிலா அவரை பார்க்க, அவரு நிலாவை பார்க்க ரெண்டு பேரும் என்ன பேசுறதுன்னு தெரியாம அமைதியா இருந்துக்கிறாங்க. நிலா வீட்டுல சர்க்கரை எதுன்னு தெரியாம உப்பள்ளி டீல போட்டது. ஐயோ ஐயோ அண்ணி அது உப்பு நீன்னு பல்லவன் கத்திட்டு இருக்குது. பாண்டியன் அவங்களுக்காக ஒரு மக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தது. இதுலதான் இனிமே நீங்க காஃபி குடிக்கணும் அப்படின்னு அதை நீட்ட அவங்க அதை ரொம்ப பிரியமா வாங்கிக்கிட்டது அப்படின்னு எல்லாம் நினைச்சு பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க காலேஜுக்கு சர்டிபிகேட் வாங்க போக அங்க தாஸ் நடேசனை கத்தியால குத்துனது, அவங்க ஃபர்ஸ்ட் டே வேலைக்கு போறப்ப பல்லவன் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினது அப்படி நிறைய விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே போறாங்க. அதோட சோழன் அவங்களோட பெட்ல வந்து படுத்துக்கிட்டு, இங்க பாரு, நீ என் பொண்டாட்டி, உன் கழுத்துல நான் கட்டின தாலி இருக்கு, சட்டப்படி நாம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொன்னதும் அவங்க மைண்ட்ல வர கண்ணுல கண்ணீர் கடகடன்னு வருது அவங்களுக்கு. அவங்க அப்படியே சேரனை திரும்பி பார்க்க என்னப்பான்னு கேக்குறாரு. ஒண்ணும் இல்லைன்னு அப்படின்னு நிலா திரும்பிக்க சேரனும் கண்ணை தொடச்சிட்டு இருக்காரு. வீட்டுல நாலு பேரும் ஆளுக்கு ஒரு மூலைய உட்கார்ந்துருக்க பல்லவன் விடாம அழுதுகிட்டே இருக்காரு. ஐயோ தேவையில்லாம இவனுக்கு ஐடியா கொடுக்குறேன்னு எல்லாத்துக்கும் சேர்த்து உல வச்சுட்டோமேங்கிற மாதிரி நடேசன் பார்த்துட்டு இருக்காரு. தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க பல்லவன் பக்கத்துல உட்கார்றாரு பாண்டியன். அவர் மெதுவா பல்லவனோட கை மேல கைய வச்சு, டேய் அழாதடா பல்லவான்னு சொல்ல, அண்ணி போயிட்டாங்க அப்படின்னு அவர் அழுதுகிட்டே இருக்க, டேய் அழாதடா, எழுந்திருச்சு வா, உள்ளர போலாம் வா வாடான்னு கூட்டிட்டு போறாரு பாண்டியன். நடேசன் அப்படியே பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்க ரெண்டு தடவை திரும்பி திரும்பி பாக்குற சோழன் பயங்கர வெறியாயிடுறாரு. யோ, உன்னாலதான் ஏன் இதெல்லாம் நடந்துச்சு, நீதான் ஏன் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சோழன் கத்த, நான் என்னடா பண்ணேன்னு கெத்த விட்டு கொடுக்காம கத்துறாரு நடேசனும். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப நான் என்ன பண்ணேன்னு கேக்குறியா? யோ, அவ போயிட்டாயா, மொத்தமா போயிட்டா, என்ன வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அவ பாட்டுக்கு வீட்டுல இருந்தா, நான் பாட்டுக்கு என் வேலையை பாத்துக்கிட்டு இருந்தேன். நாங்க என்னமோ பண்ணிட்டு போறோம், உனக்கு என்னையா வந்துச்சு? அவளை பொண்டாட்டியாக்கு அது இதுன்னு சொல்லி இப்ப எல்லாம் போச்சுல்ல, இனி அவ வரவே மாட்டா, என் வாழ்க்கையில நிலா இல்லைன்னு கத்துறாரு சோழன். நிலா போனா என்ன, காலையில சூரியன் வந்துரும், போய் படு அப்படின்னு நடேசன் சொல்ல, இந்த நேரத்துல என் நக்கல் கேக்குதா உனக்கு அப்படின்னு அங்க இருக்க கல்லை தூக்கி அடிக்க போறாரு சோழன். கையில கிடைச்சதை தூக்கிட்டு வந்து அவரை அடிக்க போக ஓடி வந்த பாண்டியன் புடிச்சுக்கிட்டு, டேய் விடுறா விடுறான்னு தடுக்கிறாரு. டேய் புடுறா புடுறா, மண்டை கிண்டை உடைச்சிட போறான் அப்படின்னு அசால்ட்டா அசையாம உட்கார்ந்துருக்காரு நடேசன். கையில இருக்கிறத புடுங்கி போட்டு, டேய் என்னடா பண்ற அப்படின்னு பாண்டியன் கேட்க, போச்சுடா என் வாழ்க்கைய மொத்தமா போச்சு, அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா, என்ன வேணான்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டா, அவ்வளவுதான் இல்ல, எல்லாம் முடிஞ்சிருச்சு, என் கல்யாணம், அவ நம்ம வீட்டுல வாழ்ந்த வாழ்க்கை, நாம எல்லாரும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்தது எல்லாமே அவ்வளவுதான் இல்ல, முடிஞ்சு போச்சு, மொத்தமா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சோழன் புலம்பிக்கிட்டு இருக்க பல்லவன் ஒரு ஓரமா நின்று அழுதுகிட்டே இருக்காரு. சத்தியமா இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா, அவ்வளவுதான் இல்ல, போச்சுடா அப்படின்னு சோழன் தவிக்க பாண்டியனுக்கு அவரை பார்க்க பாவமா தான் இருக்கு. விட்ரா அப்படின்னு தோல்ல ஒரு தட்டு தட்டி கொடுத்துட்டு வாடான்னு பல்லவனை கூட்டிட்டு உள்ளர போறாரு பாண்டியன். சோழன் ரொம்பவே தவிப்பா நின்னுட்டு இருக்க அவரோட மைண்ட்ல அவங்க ஸ்டேஷன்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டது, நிலா அழுதுகிட்டே சோழனை பார்த்துட்டு இருக்குது, அவங்க ஏதோ ஒரு கட்டத்துல அவரை ஹக் பண்ணிக்கிட்டது, அதுக்கப்புறம் ரிசப்ஷன்ல அவங்க மாலையோட நிக்க இவரே தலையை உள்ளர விட்டு மாலையை வாங்கிக்கிட்டது, அதுக்கப்புறம் அவங்க அப்பா கொடுத்த தாலி செயினை நிலாவோட கழுத்துல போட்டு விட்டதுன்னு எல்லாமே அவர் மைண்ட்ல வருது. நிலாவும் சேரனும் வந்த ஆட்டோ ஒரு ஹாஸ்டல் முன்னாடி வந்து நிக்க நிலா இறங்கி வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சேரன் போறாரு. அப்போ கூட ஒர்க் பண்ற திவ்யா அங்க வெளியே வர, ஹாய் அப்படிங்கிறவங்க, அண்ணே நான் சொன்னேன்ல இவங்க தான் என் கூட ஒர்க் பண்ற திவ்யா அப்படிங்கிற நிலா, திவ்யா இது சேரன் அண்ணாங்கிறாங்க. அவங்களும் ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்ல வணக்கம் வாங்குறாரு இவரு. அவர் அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கமும் பார்த்துட்டு இதுதான் ஹாஸ்டல் அப்பான்னு கேக்குறாரு. ஆமாண்ணேன்னு நிலா சொல்ல, ரூம் எல்லாம் பார்த்துட்டேமான்னு கேக்குறாரு. உனக்கு எல்லாம் ஓகேவான்னு அவர் கேட்க, ஆ ஓகே தானே, ஹாஸ்டல் தானே, பெருசா என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு நிலா சொல்ல, நம்ம வீட்லயே இருந்துட்ட, அதை விட இங்க என்ன மோசமாவா இருக்கும், இதுதான் உன் முடிவாப்பான்னு சேரன் கேட்க, ஆமாண்ணே இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, வார்டன் வெயிட் பண்றாங்க, நிலா போலாமான்னு கேக்குறாங்க திவ்யா. ஆ போலாம் அப்படின்னு நிலா தலையாட்டிட்டு போலாமான்னு சேரனை பார்க்க ஆன்னு அவரும் போறாரு. திவ்யா உள்ளர போய் மேடம் வந்துட்டாங்கன்னு சொல்ல, ஆ வாங்க அப்படின்னு அவங்க சொல்ல, அண்ணா மேடம் தான் ஹாஸ்டல் வார்டன் அப்படின்னு நிலா சொல்ல அவர் வணக்கங்கிறாரு.
இவங்களும் வணக்கம் சொல்றாங்க. பாதி அட்வான்ஸ் இப்ப தரேன், மீதி அப்புறம் தரேன்னு சொல்லியிருக்கீங்க, யாருக்குமே நாங்க இப்படி எல்லாம் கொடுத்ததில்ல அப்படின்னு அந்த ஹாஸ்டல் வார்டன் சொல்ல, நிலா என்னம்மா சொல்றாங்கன்னு கேக்குறாரு சேரன். ஒன்னும் இல்லைண்ணே, ஒரு மாசம் வாடகை முன்னாடி கொடுக்கணும்னு சொன்னாங்க, என்கிட்ட இல்ல, நான் பாதி தான் பே பண்ணேன் அப்படின்னு நிலா கொஞ்சம் தயக்கமா சொல்ல, என்னப்பா நீ அதை என்கிட்ட நீ சொல்லவே இல்லையேங்கிறாரு சேரன். எவ்வளவு வேணும்ப்பான்னு கேட்டுக்கிட்டு பேக்கை கீழே வைக்கிறாரு. அண்ணே என்கிட்ட 7000 ரூபாய் கேட்டாங்க, ஆல்ரெடி நான் 3500 ரூபா கொடுத்துட்டேன், பேலன்ஸ் அப்புறம் தரேன்னு நான் பேசிட்டேன்னு கொடுத்துக்கிறேன்னுங்கிறாங்க நிலா. சும்மா இருப்பா நீ அப்படின்னு பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து என்றாரு சேரன். அண்ணே வேண்டாண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, இருப்பா யார்கிட்ட கொடுக்கணும்னு பணத்தை எடுக்கிறாரு சேரன். அண்ணே வேண்டாண்ணே பிளீஸ் சொன்னா கேளுங்கிறாங்க நிலா. இதையாவது நான் பண்றேனேப்பா அப்படிங்கிற சேரன் இவங்க கிட்டயே கொடுத்துருவான்னு கேக்குறாரு. நிலா ஒன்னும் சொல்லாம நிக்க, ஆ கொடுங்கன்னு அந்த லேடி கையை நீட்டுறாங்க. நீங்க அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க, நான் அவங்க அண்ணன், என் பேர் சேரன் தயங்காம சொல்றாரு சேரன். ஓ நீங்க தான் அவங்களுக்கு கார்டியனான்னு கேட்க, ஆ ஆமா அப்படின்னு சேரன் சொல்ல, உங்க ப்ரூஃப் ஏதாவது கொடுங்கன்னு கேக்குறாங்க வார்டன். ஆதார் கார்டு இருக்கு ஓகேங்களான்னு கேட்க, ஆ ஓகே அப்படின்னு வார்டன் சொல்ல, இந்தாங்கன்னு எடுத்து நீட்டுறாரு சேரன். வாங்கி பாக்குறவங்க சேரனை ஒரு பார்வை பாக்குறாங்க. இந்த ஃபார்ம்ல உங்க டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு கீழே கையெழுத்து போட்டு கொடுங்க ஓகேவான்னு கேட்க சேரன் ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறாரு. தமிழ்ல எழுதலாங்களான்னு கேட்க, ஆ எழுதுங்கிறாங்க அந்த லேடி. அவங்க மொபைல்ல ஆதார போட்டோ எடுத்துட்டு ரிட்டர்ன் பண்றாங்க. இந்தாங்க சார் நான் அவங்க நீட்டை அதை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறாரு சேரன். நிலா இதாங்க உங்க ரூம் கீ, உங்க திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் உள்ளர வச்சுக்கோங்க அப்படின்னு அந்த லேடி சாவியை நீட்டு அதை வாங்கிக்கிட்டு, அண்ணே கொண்டு போய் எல்லாம் உள்ளர வச்சுட்டு வந்துடுறேங்கிறாங்க நிலா. வரேனா அப்படின்னு திவ்யாவும் சொல்ல சரிப்பாங்கிறாரு அவரு. நிலா உள்ளர போக போயிட்டு வரேங்கன்னு வார்டனுக்கு கும்பிட்டு போட்டு சேரன் வெளியே போறாரு. இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு நிலா உள்ளர போக ரொம்ப தயங்கி தயங்கி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே சேரன் வெளியில வர்றாரு. அவரு மைண்ட்லயும் நிலாவை பத்தின நினைப்பு தான் ஓடிட்டு இருக்கு. வீட்டுல அவங்க தம்பிங்க 3 பேரும் தூங்கிக்கிட்டு இருக்க, நிலா தட்டையும் கரண்டியும் எடுத்துட்டு வந்து டப டப டபன்னு தட்டி அவங்களை எழுப்பி விட்டது, வாசல் கூட்டினது, கோலம் போட்டது, வீட்டுல சுவாமி விளக்கு ஏத்தி வச்சு கும்பிட்டது, வீடு ஃபுல்லா சாம்பிராணி போடுறது அப்படின்னு எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறவருக்கு கண்ணுல கண்ணீர் கடகடன்னு வழிய தொடச்சிட்டு நிக்கிறாரு. அப்போ நிலா வந்து அண்ணான்னு கூப்பிட கண்ணை தொடச்சிட்டு ஆ சொல்லுப்பான்னு திரும்புறாரு. அழறீங்களா அண்ணன்னு கேட்க, ஆ அதெல்லாம் இல்லப்பா அப்படின்னு சேரன் சொல்ல நிலா அழறாங்க. என்னப்பா நீ அழுவுறேன்னு கேக்குறாரு அவரு. கண்ணை தொடச்சிக்கிட்டு இல்லன்னே ஒண்ணும் இல்ல அப்படின்னு நிலா நிமிர, அது உன் வீடுப்பா, நீ எப்ப வேணும்னாலும் அங்க வரலாம், எதுவா இருந்தாலும் நீ எனக்கு போன் பண்ணு, இங்க நீ தனியா இருக்கன்னு மட்டும் நினைக்காதப்பா, உனக்காக ஒரு வீடு இருக்கு, ஒரு சொந்த அண்ணனா நான் இருக்கேன், பல்லவன் இருக்கான், பாண்டியன் இருக்கான், எதை நினைச்சும் கவலைப்படாத, நீ இப்படி ஹாஸ்டல்ல எல்லாம் வந்து தங்கறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, அதுக்காக உன்னை நான் அங்கேயே இருக்கணும்னு எல்லாம் சொல்லல, நீ எப்ப வேணாலும் நம்ம வீட்டுக்கு திரும்பி வரலாம் சரியா அப்படின்னு சேரன் சொல்ல, தேம்பிட்டு இருந்த நிலா சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. உன்னை விட்டுட்டு போறதுக்கு மனசே வரமாட்டேங்குதுப்பா. நிலா நேர நேரத்துக்கு சாப்பிடு சரியா அப்படிங்கிறவர் கண்ணை தொடச்சிக்கிட்டு நான் போயிட்டு வரேன் பாங்கிறாரு. நிலா தலையை ஆட்டவும் முடியாம வேணான்னு சொல்லவும் முடியாம அழுதுட்டு இருக்க. அழாதப்பா, நீ உள்ளர போ, ராத்திரி ஆயிடுச்சுல, அதான் சொல்றேன். ராத்திரி நேரத்துல எங்கேயும் வெளியில எல்லாம் போகாத, பார்த்து பத்திரமா இரு. அப்புறம் பஸ்ல எல்லாம் போய் கஷ்டப்படாத, ஆட்டோவிலேயே போயிட்டு ஆட்டோவிலேயே வந்துரு அப்படிங்கிற சேரன் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து இந்தாப்பா அப்படின்னு நீட்ட, இல்லன்னு வேண்டானேங்கிறாங்க நிலா. இல்லப்பா வாங்கிக்கப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, இல்லன்னு என்கிட்ட இருக்குனேங்கிறாங்க நிலா. இருக்கட்டும்பா, அண்ணன் கொடுக்குறேன்ல வச்சுக்கோ, செலவுக்கு தேவைப்படும் வச்சுக்கோ அப்படின்னு நிலாவோட கையை பிடிச்சி பணத்தை இதுல வச்சிடுறாரு சேரன். உனக்கு பணம் ஏதாவது வேணும்னா அண்ணனுக்கு போன் பண்ணு, நான் வந்து கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு அவரு சொல்ல, என்கிட்ட இருக்குன்னு சாப்பாட்டுக்கும் சேர்த்து தான் பே பண்ணியிருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிட்டு சொல்றாங்க நிலா. சரிப்பா நீ உள்ளர போங்கிறாரு சேரன். சரிண்ணே நீங்க போங்கண்ணே, உங்களை அனுப்பிட்டு நான் போறேன் அப்படின்னு நிலா சொல்ல, சரிப்பா நான் வர்றேன் அப்படின்னு நிலாவையே பார்த்துட்டு தயங்கி நிக்கிற சேரன் டக்குன்னு திரும்பி கிளம்புறாரு. கேட்டுக்கிட்ட போய் மனசு கேட்காம அவர் திரும்பி பார்த்துட்டே இருக்க நிலா அழுதுகிட்டே இருக்காங்க. மறுபடியும் திரும்பி வர்றாரு அவரு. வந்து கண்ணை தொடச்சிக்கிறவரு, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதப்பா, முடிஞ்சா உன்னால முடிஞ்சா சோழனை மன்னிச்சிடு, அவனுக்கு அந்த எண்ணமெல்லாம் கிடையாதுப்பா, என்னமோ புத்தி கெட்டு அந்த மாதிரி பண்ணிட்டான், அதனால அவனை மோசமானவன்னு நினைச்சிடாத, அவன் ரொம்ப நல்ல பையன்தான்ப்பா, அவனுக்கு எப்படி பேசணும், அவன் நினைக்கிறத மத்தவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு தெரியாது, வீட்டுல அம்மா இருந்து சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தா அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், அவனை நான் தானே வளர்த்தேன், இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவனும் வளர்ந்துட்டான், எனக்கும் அந்த வயசுல என்ன தெரியுமோ அதைத்தான் சொல்லி கொடுத்தேன், மத்தபடி எப்படி பேசுறது யார்கிட்ட எப்படி நடந்துக்கிறதுன்றதெல்லாம் அவனுக்கு தெரியாதுப்பா, அதுக்காக அவன் இப்ப செஞ்சதை நான் சரின்னு சொல்லல, அவன் பண்ணினது தப்பு தான், பெரிய தப்பு தான், ஆனாலும் அவனை மன்னிக்க முடியுமான்னு பாருப்பா, நான் வர்றேன், பார்த்து பத்திரமா இருன்னு தலையில லைட்டா தட்டி கொடுத்துட்டு கிளம்புறாரு சேரன். ஒரேட்டு நகர்றவரு, நீ உள்ளர போ நான் போறேன் அப்படின்னு சொல்ல நிலாவும் தேம்பி தேம்பி அழுதுகிட்டே உள்ளர போறவங்க திரும்பி திரும்பி சேரனை பார்த்துக்கிட்டே போறாங்க. சேரன் பயங்கர துக்கத்தோட அவங்க கதவு வழியா போய் கண்ணாடி படிக்கட்டு வழியா ஏறத பாத்துக்கிட்டே இருக்காரு. அவங்க மறையிற வரைக்கும் பாத்துட்டு இருக்கிறவரு வெளியே வந்து கேட்டை சாத்திட்டு கிளம்புறாரு. வீட்டுல ஆளுக்கு ஒரு பக்கம் இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்க சேரன் ஆட்டோல வீட்டுக்கு திரும்பி வர்றாரு. ஆட்டோ சத்தம் கேட்டதும் அண்ணே அப்படின்னு கத்திக்கிட்டே சோழன் ஓடி வர, ஒருவேளை நிலா திரும்பி வந்துட்டாங்களோ அப்படின்னு பாண்டியனும் அண்ணி வந்துட்டாங்களா அப்படின்ற ஆசையில பல்லவனும் ஓடி வர்றாரு. அண்ணே அண்ணேன்னு சோழன் கூப்பிட அவர் பாட்டுக்கு நடந்து வர ஆட்டோல வேற யாரும் இல்லையா அப்படின்ற மாதிரி பல்லவன் பாத்துக்கிட்டே இருக்காரு. ஆட்டோ யூட்டர்ன் எடுத்து போய்கிட்டே இருக்க சேரன் எல்லாரையும் ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு உள்ளர போறாரு. வேகமா பின்னாடியே ஓடி வர்ற சோழன், அண்ணே நிலா அப்படின்னு கேட்க, நிலாவை நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல பல்லவன் ஷாக் அடிச்ச மாதிரி நிக்கிறாரு. அவ திரும்ப வருவான்னு நினைச்சானே அப்படின்னு சோழன் சொல்ல, அந்த பொண்ணு என்ன கண்ணாமூச்சா விளையாடிக்கிட்டு இருக்கு ஒளிஞ்சிட்டு வர்றதுக்கு, இங்க இருந்து போகணும்னு அந்த பொண்ணு அப்பவே முடிவு பண்ணிருச்சு அப்படின்னு சேரன் சொல்ல, நீயாவது சொல்லியிருக்கலாம் இல்லன்னு அப்படின்னு சோழன் கேட்க, என்னடா சொல்ல சொல்ற, என்ன சொல்ல சொல்ற நான் வேலை செய்யற இடத்துக்கே வந்து அந்த பொண்ணு இதை சொல்லுச்சு. நான் போறேன், என்னை போகக்கூடாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லுச்சு. இதுக்கு மேல நான் என்ன பேசுறது? என்னை தேடி வந்து அந்த பொண்ணு என்கிட்ட சொல்றதே எனக்கு பெரிய மரியாதைடா. அப்படியே ஆபீஸ்ல இருந்தே கூட அந்த பொண்ணு கிளம்பி போயிருக்கலாம்ல, எதுக்கு என்னை மதிச்சு வந்து சொல்லணும்? முதல்ல அந்த பொண்ணு எதுக்கு நம்மள மதிக்கணும் சொல்லு? அந்த பொண்ணு இந்த வீட்டுல இருக்கணுங்கிற தேவை நமக்கு தான் இருந்துச்சு, அந்த பொண்ணுக்கு கிடையாது அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அண்ணே நிலா நிஜமாவே போயிட்டாங்களானே அப்படின்னு சோழன் கேட்க, போயிடுச்சுடா, என்ன பண்ண சொல்ற அப்படின்னு கேட்கிற சேரனும் உடைஞ்சு போய் அங்க இருக்க சோஃபால உட்கார்ந்துடுறாரு. உட்கார்றவரு, அந்த பொண்ணு என்ன அண்ணான்னு கூப்பிட்டுச்சு, நானும் அந்த பொண்ணை தங்கச்சியா தான் நினைச்சேன். என்ன அண்ணான்னு கூப்பிடுறதுனால அந்த பொண்ணு உன்னை அண்ணான்னு நினைக்கிறதா அர்த்தம் கிடையாது. நீயும் அவளும் சேர்ந்து இருக்க கூடாதுன்னு நான் ஒரு நாள் கூட நினைச்சதே இல்லடா. உனக்கேண்டா அது புரிய மாட்டேங்குது? நீயும் நிலாவும் சேர்ந்து வாழணும், சந்தோஷமா இருக்கணும்னு நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஏன் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே ஆசைப்பட்டோம். இந்த வீட்டில் நாம 5 பேருமே ஆம்பளைங்கடா. அந்த பொண்ணுக்கு நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தா நம்மள நம்பி இந்த வீட்டுல தங்கி இருந்திருக்கும். ஊரே நம்ம வீட்டை பத்தி கேவலமா பேசும். ஒரு சொறி நாய் கூட சோத்துக்காக நம்ம வீட்டு பக்கம் வந்து ஒதுங்குனது கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சும் அந்த பொண்ணு நம்மள நம்பி நம்ம வீட்டுல தங்கி இருந்துச்சு. நிலா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஊர் ஆளுங்க நம்ம பாக்குறதுலயே ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது. நம்மள அந்த பொண்ணு அவ்வளவு நம்புச்சு. அந்த நம்பிக்கையில நீ இப்படி மண்ணை வாரி போட்டிருக்கலாமாடா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலண்ணே, எனக்கு அவளை பிடிச்சிருக்குண்ணே, என்னால் அதை அவகிட்ட சொல்லவும் முடியல, விலகி நிக்கவும் முடியலங்கிறாரு சோழன். உனக்கு அந்த பொண்ணு மேல ஈர்ப்பு இருக்குடா, அதை நீ அந்த பொண்ணு கிட்ட மெல்ல சொல்லி இருக்கணும், பிடிக்கிற வரைக்கும் காத்து இருந்திருக்கணும், அவசரப்பட்டுட்டியேடா, இனி நான் என்ன சொல்றது அப்படின்னு சேரன் முகத்தை திருப்பிக்க எல்லாருமே வருத்தமா பாக்குறாங்க. அண்ணே அப்போ அவ்வளவுதான் அண்ணே, அவ இனிமே திரும்ப இங்க வரவே மாட்டாளாண்ணே அப்படின்னு சோழன் கேட்க கையை விரிக்கிற சேரன், எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்ல அடுத்த அழுகைக்கு தயாராகிறாரு பல்லவன். நாளைய ப்ரோமோவில் நிலா வேலை பார்த்துட்டு இருக்க பக்கத்துல உட்காந்துருக்க திவ்யா, நிலா அன்னைக்கு உங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் இங்க வந்து சத்தம் போட்டாருல்ல, அவர் வந்திருக்காருன்னு சொல்ல நிலா பயங்கர அதிர்ச்சியோட திரும்பி பார்த்துட்டு இங்க வந்திருக்காரான்னு கேக்குறாங்க. இங்க என்ன இங்க இல்ல, வெளியில நிக்கிறாருங்கிறாங்க திவ்யா. நிலா கேட்டுக்கு வெளியே வந்து பார்க்க அங்க சோழன் நிக்கிறாரு. சோழனை பாக்குற நிலா பட்டுன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. சோழன் எதுக்காக போனாரு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.